நம்ம கஷ்டத்தெல்லாம் கிட்ட இருந்து பார்த்தா மேடு பள்ளம், மலை பள்ளத்தாக்குன்னு தெரியும். இதே ஃப்ளைட்லேருந்து பார்த்தா எல்லாம் சரிசமமாக தெரியும். அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்தா நிச்சயம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. அது எப்படி பார்க்கறது? ஜாதகத்தின் மூலமாக, ஜோதிடத்தின் மூலமாக.
இது அதான் astrology. இது தெரிஞ்சுக்க போகும் பொழுது தான் இதனுடைய சூட்சுமம், எந்தெந்த ஜென்மங்களில் என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இதுதான் நம்மளுடைய
முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் marraise. இந்த மேரேஜில் குழப்பம் ஏற்படுது, கல்யாண தடைகள் ரொம்ப பேருக்கு இருக்குது. இப்போல்லாம் ஆம்பளைங்களுக்கு பாதி பேருக்கு கல்யாணம் ஆகாமல் 40 வயசு வரைக்கும் சுற்றிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் சார் இது?
திதி சூனியம்னு ஒன்று இருக்குது. அமாவாசை பௌர்ணமியை தவிர மற்ற திதிகளில் பிறந்தவங்களுக்கு சில ராசிகள் சூனியமாகும். அப்போ நம்ம சொல்கிறோம், அவங்க அதை தவறான புரிதல் எடுத்துக்கிறாங்க. நான் என்ன கடவுளாக கிரகத்தை நகர்த்தி வைக்க?
குழந்தை வரம் அப்படின்றது வேணும் அப்படின்ற பிரச்சனைக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள், என்ன மாதிரியான லக்னம், என்ன மாதிரியான தசா புத்தி, இல்லை என்ன விஷயம் காரணமாக இருக்குது? இது ஆண்கள் மட்டும் சம்மந்தப்பட்டதா, பெண்களா, குடும்பமா, இல்லை கணவன் மனைவி?
சூரியங்கிறது உயிரணு, சூரியன் தான் உயிர் தத்துவம், உயிரணு.
ம் ம் ம்
சுக்கிரன் தான் செமனு. ரெண்டும் க்ளோஸாக இருந்துச்சுன்னா உயிரணு கவுண்ட் கம்மியாயிரும். சூரியனை சனி பார்த்தாச்சுன்னா ஊனம், அந்த ஊனமான குழந்தை. நான் வயிற்றுக்குள்ள இடம் கேட்டிருக்கேன், நீ வயிற்றுல பிள்ளைய சமக்கல எமனை சமக்கிறேன்னு இருக்காரு.
ஐயோ. நக்கீரனின் omsaravanabhava. வாரியார் சுவாமி ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். நம்ம கஷ்டத்தெல்லாம் கிட்ட இருந்து பார்த்தா மேடு பள்ளம், மலை பள்ளத்தாக்குன்னு தெரியும். இதே ஃப்ளைட்லேருந்து பார்த்தா எல்லாம் சரிசமமாக தெரியும். அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்தா நிச்சயம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. அது எப்படி பார்க்கறது? ஜாதகத்தின் மூலமாக, ஜோதிடத்தின் மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனையை கூட சமதளமாக சமமாக பார்க்க முடியும். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். Pandit astro Pandit Vijay sir வந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
அதாவது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கிறோம், படிக்கிறோம், ஒரு வேலையில் சேர்றோம். முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் marraise. இந்த மேரேஜில் குழப்பம் ஏற்படுது, கல்யாண தடைகள் ரொம்ப பேருக்கு இருக்குது. இப்போல்லாம் ஆம்பளைங்களுக்கு பாதி பேருக்கு கல்யாணம் ஆகாமல் 40 வயசு வரைக்கும் சுற்றிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் சார் இது? பொதுப்படையான காரணம் என்ன? முக்கியமாக கல்யாணம் ஆகாத ஆண் பெண் என்ன பண்ணணும் சார்?
ஐயா. பொதுவாக வந்து திருமணத்துக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. ஜோதிடத்தில் ஏகப்பட்ட விதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க பிறந்த நேரம், எத்தனை நிமிடத்துக்கு பிறந்திருக்காங்க, அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கிழமை பிறந்திருக்காங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் அவங்க லக்னாதிபதியோட நிலமை அது. அதுக்கப்புறம் திதி சூனியம்னு ஒன்று இருக்குது. அமாவாசை பௌர்ணமியை தவிர மற்ற திதிகளில் பிறந்தவங்களுக்கு சில ராசிகள் சூனியமாகும். அதுக்கப்புறம் சன்னியாசி ஜாதகம்னு ஒன்று இருக்குது.
<laughs>
அது வந்து சன்னியாசி 7-10 சன்னியாசி, அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. அவங்க பிறக்கும்போது என்ன தசாவை சந்திக்கிறாங்க, என்ன தசையை சந்தித்து வர்றாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 50 வயசு வரைக்கும் 7ஆம் அதிபதிக்கு சம்மந்தமில்லாத தசை நடந்துகிட்டு இருக்கும். இன்னொன்று, அவங்க ஜாதகத்தில் 3ஆம் இடம் நல்லா இருக்கா, 4ஆம் இடம் நல்லா இருக்கா. கடகம் கெட்டான் சுகம் கெட்டான்னு ஒரு பழமொழியே உண்டு. கடகத்தில் 4-5 பாவிகள் இருந்தால் திருமண வாழ்வில் சந்தோஷம் இல்லை.
ஐயோ, கடகத்தை கடத்திடணும்.
கடகம் கெட்டா சுகம் கெட்டா அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு.
கல்யாணத்துக்கு மட்டும்தான் பொருந்தும்.
அது 4ஆம் இடம் சுகம், எல்லா சுகமும். தாய்மடியும் சுகம்தான், தாய்மடியும் சுகம்தான்.
ஆமாம்,
வீட்டில் நிம்மதியாக படுத்துக்கினாலும் சுகம்தான், தாம்பத்தியம் கொண்டாலும் சுகம்தான்.
நட்பு,
ஏன்னா எல்லாமே எல்லா விதமான சுகமும் இருக்கு இல்லையா? பிரயாணம் பண்ணுறது ஒரு சிலருக்கு சுகமாக இருக்கும், சொகுசு காரில் போகிறது சுகமாக இருக்கும், சில பேர் காரே அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அந்த காருக்குள்ளே இந்த காரை தவிர வேறு காரை பார்க்க முடியலையேன்னு சொல்கிறாள்லாம் இருக்குது. அப்போ இந்த கடகம் 4ஆம் இடம் கிடக்கூடாது.
சுகம் இல்லை.
4 கெட்டு போச்சுன்னா 7ங்கிற தாமத்தியம் எங்கிட்டு? லக்கணங்கிற தலைங்கய்யா, இதில் உதிக்கிறது சிந்தனை.
அது எந்த விதமான ஜாதகத்தோட மேட்ச் ஆனாலும் அது பொருந்துமா?
அப்படி தான் இருக்கும் அவங்க ஜாதகம். அவங்க ஜாதகம் அப்படி தான் இருக்கும். இப்போ இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியிலே இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எவ்வளோ பேர், நான் அதை தான் முதல்ல கேட்கலான்னு நினச்சேன், குறிப்பிட்டு பேர் சொல்லணுமே வேணான்னு விட்டுட்டேன்.
இல்லை, அது திருமணம் ஆகாமல் இருக்காங்கல்ல. இப்போ எஸ்ஜே சூர்யா ஐயா இருக்கார், என்ன அவர் கல்யாணம் முடிக்கலையே, அவர் இருக்கார்
சிம்பு இருக்கிறார் சார், விஷால் கல்யாணம் பண்ணுற நிச்சயதாம்பலம் பண்ணிட்டார், கல்யாணம் பண்ண மாட்டேன்றாரு.
அப்படின்றாங்க. என்ன
எவ்வளோ பேர், ரொம்ப பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி.
இது மாதிரி அவங்க ஜாதகங்கள்ல அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு அந்த
அது சினிமா துறை சம்மந்தப்பட்டதா, கடகம் நீங்கள் சொன்னது சம்மந்தப்பட்டதா சார்?
ஒரு சினிமா துறைன்னு இல்லைங்கய்யா, எல்லாரும் மனிதர் தானுங்கய்யா, எல்லாரும் மனிதர். அவங்க சினிமா துறையில் இருக்காங்க தான் கல்யாணம் ஆகலைலாம் சொல்ல முடியாது. அவங்க ஜாதகத்தோட அமைவு அது. சன்னியாசி ஜாதகம்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 2-3 நடிகர் பேர் சொன்னோம், அதில் ஒருத்தர் பேர் வேண்டாம், அவர் பேர் நான் ஜாதகம் பார்த்துருக்கேன் போய். அப்போ அவர் ஜாதகத்தில் அது சன்னியாசி ஜாதகம், ஆனால் அந்த தசாபுத்தியை பயன்படுத்தினா கல்யாணம் பண்ணலாம். நான் ஒரு 4-5 பேர்கள் இப்போ சொன்னோம் இல்லையா, அதில் ஒருத்தர் ஒரு ஜாதகம் பார்த்துருக்கேன், அது சன்னியாசி ஜாதகம், ஆனால் அந்த தசாபுத்தியை அவர் அதை பயன்படுத்தினா திருமணம் உண்டு, இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா இல்லை. பலதார யோகம்லாம் இருக்குது சில ஜாதகம்.
ஆஹா, அது என்ன ஜாதகம்?
7 4 கல்யாணம், 5 ஜாதகம், 5 கல்யாணம், 4 கல்யாணம், டைவர்ஸ் பண்ண பொண்ணே திருப்பி சேர்ந்த ஜாதகம்லாம் இருக்குது.
அதுக்கு என்ன சார்?
ஒரு அம்மா என்ன பண்ணுது, ஃபஸ்ட்டு ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுது, டைவர்ஸ் பண்ணிருச்சு. ரெண்டாவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணுது, அவர் வேலைக்காக டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ முதல் கணவரோடய போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க.
யோகமான ராசி.
எப்படி? அப்போ அது வக்கர கிரகம் பண்ணுற வேலை. வக்கர கிரகம்னா போயிட்டு வர்றது. அப்படி ஜாதகம்லாம் இருக்குது.
பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு நீங்கள் உங்ககிட்ட பலன்கள் கேட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்? பேசிக்காக உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறது அது தெரியும் எல்லாருக்கும்.
இல்லை, அது ஐயாயிரம்
பட் என்ன மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்லணும்? ஒன்லி ஜாதகம் கொடுத்தா போதுமா?
கட்டத்தை கொடுத்தா போதும், நம்மளே கேட்போம்ல, நானே கேட்பேன்.
போதும்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அம்மாவுக்கு வந்து அம்மா அந்த மாதிரி பேர் இருக்கா அப்படின்னு, ஆமாம் இருக்குது அப்படின்னாங்க. சரி, இந்த மாதிரி தொழில் செய்கிறீங்களா, இந்த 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 தொழில் செய்கிறது யார், உங்கள் வீட்டில் யார் இந்த இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். என்கிட்ட அந்த அம்மாவுக்கு எல்லாமே என்ன என்கிட்ட கேட்குறீங்குது. நான் தொழிலே சொல்லி கேட்குறேன். புரிதல் தான், தவறான புரிதல் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படிலாம் இருக்குது. சில பேர் வந்து அவங்களே எல்லாம் சொல்லிடுவாங்க, சார் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு தெரியுது, என் மேட்ரை பூரா நானே சொல்லிடுறேன், இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்பாங்க.
ஒரு விவிஐபி ஒருத்தர், அவர் jathagam கொடுக்குறாரு. நம்ம யாரும் தெரியாமல் ஃபோனில் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து பேசுகிறோம். தெரியாதுல்ல, நமக்கு வெறும் ஃபோன் நம்பர் தானே கொடுக்குறாங்க. உடனே இந்த மாதிரி அதுக்கப்புறம் அவரே வந்து, ஐயா இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த தொழில் செய்கிறீங்களான்னா, ஆமாம் அதான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாரு. அவர் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே சொல்லியாச்சு. சொன்னோடனே அதுக்கப்புறம் இந்த ஜாதகத்தில் குரு சூரியெல்லாம் காம்பினேஷன் இருக்குது, இது மல்டி மில்லியனர் jathagam. ஐயா அந்த மாதிரி இருக்கணும்னா, ஆமாம் நாங்கள் எல்லாம் இருக்கோம். அதெல்லாம் விடுங்க, கேஸ் இருக்குது, ஜெயிக்க முடியுமா முடியாதா? ஐயா இப்போதைக்கு முடியாது. அப்புறம் என்ன கட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு.
ஆனால் மல்டி மில்லியனர் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட முடியும் ஜாதகத்தில்.
இப்போ வழக்கு இருக்கும், பிரச்சனை இருக்கும், எல்லாம் சொல்லியாச்சு. இந்தந்த பேர்கள்லாம் பிரச்சனை இருக்குங்க ஐயான்னு சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு அவர் என்ன இப்போ அந்த கேஸ் ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
அவருக்கு தேவையானதை மட்டும் கேட்டார்.
ஐயா இப்போதைக்கு முடியாது, அப்போ வச்சிருங்கன்ட்டார். நான் என்ன கடவுளா கிரகத்தை நகர்த்தி வைக்க? அந்த ஜாதகத்தில் அவங்கவுங்க அதை இப்படி பேசுகிற ஆள் இருக்குது.
இல்லை சார், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தானே சார் இருக்கும். இப்போ ஒரு வழக்கில் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னு
அது தசாபுத்தி சப்போர்ட்டு,
ஜோதிடத்தை இருக்குன்னா அந்த வழக்குக்காக அதிகமாக செலவு பண்ணுறதை நிறுத்தி சேஃபாக இருக்கலாமே.
அது காம்ப்ரமைஸ் ஆக விடாது கிரகம்.
இல்லை இல்லை, நல்லது தானே சார். அதாவது வழக்குக்காக அதிகமாக செலவு பண்ணாத, நம்ம தோத்துற போகிறோம், செலவு பண்ணாமல் இருக்கும்போது ஒரு பலன் தான் இல்லையா? நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம், இல்லைங்கய்யா, இப்போ ஜெயிக்காது jathagam, இப்போ ஜெயிக்காது.
சேவ் பண்ண அப்புறம்
3-4 வருஷத்துக்கு தசாபுத்தி மோசம்.
ஓஹோ.
அது நம்ம காசு இழந்து தான் ஆகணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு சூழ்நிலைகள் வரும். அந்த தசாபுத்தி மாறும்போது வரும். கஷ்டம் என்பது நிரந்தரமாக இல்லை, நிரந்தரமாக கஷ்டப்படுற ஜாதகமும் இருக்குது. அது அவங்க அவங்களுடைய கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் பிரகாரம். அப்போ நம்ம சொல்கிறோம், அவங்க அதை தவறான புரிதல் எடுத்துக்கிறாங்க. ஐயா இப்போ முடியாது, நீங்கள் கோடி செலவழிச்சாலும் யாகம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் வெறும் புகையாத்தான் போகும், இப்போதைக்கு 10 காசு பிரயோஜனப்படாது, இந்த இன்னும் 4 வருஷம் டைம் இருக்குங்க ஐயா, அப்புறம் என்ன விட்டுருங்க அப்படின்னு கட் பண்ணிட்டார். என்னமோ என் மேலே வருத்தப்பட்டுட்டு நான் என்ன செய்ய முடியும்? நம்ம அறிவு கெட்டின வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்குறோம். jathagam கிட்டத்தட்ட 25 நிமிஷம் என்ன சீக்கிரம் சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள் அவசரப்படுத்த நான் ஒன்றும் செய்ய முடியும். அப்புறம் பார்த்து ஐயா இந்த மாதிரி இருக்குது அவ்வளோதான், செய்யுங்கன்னு விட்டாச்சு அவ்வளோதான்.
ஒரு மளிகை கடைக்காரர் கடை ஆரம்பித்தார். அப்போ வாரியார் சுவாமிகளை பற்றி கேட்டார். நான் இந்த மாதிரி மளிகை கடை ஆரம்பிச்சிருக்கேன், என்ன படத்தை மாட்டுறது? முருகர் படமா விநாயகர் படமா? நீ எந்த படம் ஒன்றா மாட்டு, கலப்படத்தை பண்ணி மட்டும் மாட்டிக்காத அப்படின்னு கிருபானந்த வாரியார் சொன்னதாக சொல்லுவாங்க. அவரையும் சொல்லியிருக்காரு சொற்பொழிவில். இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து சூதுவாது தெரியாமல் தாம்பத்திய வாழ்க்கையில் ஒய்ஃப் கிட்ட மற்ற சொந்தக்காரங்கிட்ட ஒழுங்காக இருப்பாங்க, உண்மையை சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் சூதுவாது தெரிஞ்சு யார் யார்கிட்ட எப்படி எப்படிலாம் போய் சொல்லணும், ஒய்ஃபுக்கிட்ட எப்படி ஏமாற்றணும்னு தெரிஞ்சும் அவங்க ஃபேமிலியில் நல்லா இருக்கும். இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம் சார்?
அவங்க ஜாதகத்தில் 3 8 பாவகம் இருந்துச்சுன்னா கிரிமினலாக தப்பிச்சுக்குவாங்க. 3 8 பாவகம் 2
இது ஜாதகத்துக்கு ஜாதகமே அடிக்காதா வந்து கூப்பிட்டா அவங்கள எதிர்காலத்தில்?
அது அவங்க இப்படித்தான் வாழணுங்கிற விதி. ஒருத்தர் என் பக்கத்தில் இருக்கார் ஒரு நண்பர், ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. அது ஏங்க என் ஃபோன் எடுத்து பேச வேண்டியதானங்கிறேன். அவர் ஜோதிடர் இல்லை, வேறு தொழில் செய்கிறவர், செகண்ட் சேனல் கூப்பிடுதுங்கிறாரு.
<laughs>
என்ன அதுக்கப்புறம் முதல் ஒய்ஃபு கூப்பிட்டோன்னே 18 ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அந்த சனியும் கூப்பிட்டுட்டு இருந்துச்சுமா, அந்த சனியும் கூப்பிட்டுட்டு இருந்துச்சுமா, அதனால் அப்போ ஃபோன் எடுக்கலாமா, இப்போ கூப்பிட்டு நீ உன்ன மாதிரி வருமாமாங்கிறாரு.
பிரைம் சேனல்.
இந்த மாட்டம் அதுக்கப்புறம் இப்போ தான் மூத்தவ கூப்பிட்டா ஒரு விளங்காத மூதேவி அப்படின்னு ரெண்டாவது மனைவிட்ட மாற்றி பேசுகிறாரு.
நல்ல
உன்ன மாதிரி உண்டுமா, அவள் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா அதனால உனக்கு போன் எடுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு ஒய்ஃபு கூப்பிடுறாங்க, ரெண்டு கலசனையும் காலையிலேருந்து தொல்லை பண்ணுது, நீ எப்படா கூப்பிடுவேன்னு நினைச்சேங்கிறாரு. சமாளிக்கும் திறன் அவருக்கு அந்த ஜாதகத்தில். ரெண்டுங்கிற பேச்சுங்க, மூணுங்கிற மாற்றி பேசுறதுங்கய்யா. ரெண்டு பேச்சு மூணு மாற்றி பேசுறது. 8 கிரிமினல், 5ஆம் இடம் ஐடியா, 5 கூடிய சாரம், கிரிமினலாக யோசிக்கிறது, கிரிமினலை திங்க் பண்ணுறது, டக்குன்னு ஐடியா மாற்றி பேசுறது, நான் இப்படி சொல்லலையேன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறது.
ஆமாம், பேச்சு சொல்லல் வல்லல்.
பேச்சு தரேன், பேச்சு சாதுர்த்தியம். 11 வருஷம்னா பேசி தப்பிச்சுக்குவாங்க. பேச்சால் வெற்றி, வாக்கால் வெற்றி. 3 ஐயா இப்போ லாயருக்கெல்லாம் அது வேணும்ல.
உண்மைதான்.
கிரிமினலாக யோசிச்சா தானே அவங்க லாயர் எதிர்த்தரப்பை எப்படி மாட்டி விடுறதுன்னு. ஒருத்தர் விபத்து நடத்திட்டாரு, லாயர் பக்கத்தில் இருக்கிறேன், ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு. வரும் பொழுதே வீலெல்லாம் கழுவிட்டாரு. வக்கீல்கிட்ட உண்மையை சொல்லணுமா இல்லையா?
சாட்சி இருக்கக்கூடாது, வீலை கழுவிட்டாரு.
கழுவிட்டாரு. நான் ஆக்சிடென்ட் பண்ணவே இல்லைங்க, அடித்தது நாயை, காஸ்ட்லி நாயை அடிபட்டு போச்சு, நான் அடிக்கவே இல்லைங்க. சரிப்பா வண்டியில் அடிபட்டுச்சுன்னு சொல்கிறாங்க, அந்த ரத்த கரையில் என்ன பண்ண அப்படின்னு இவர் லாயரே கேட்குறாரு. உடனே கழுவிட்டேங்கிறாரு. என்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதானே.
அவரை கழுவிடுவாங்க.
அப்போ அந்த வக்கீலுக்கான அந்த சாதுர்த்தியம் வந்து அந்த 2 3 8 5 காம்பினேஷன். 5ஆம் இடம் வளர்த்துருச்சா சட்டுன்னு யோசிச்சிருவாங்க ஐயா. 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா அவங்கள மாதிரி யோசிக்கிறாள் யாரும் கிடையாது. ஆனால் சமய நேரத்தில் ஐடியா வராது.
இந்த சொசைட்டியில் ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ்ன்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது ரீசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை. முதல்லலாம் பார்த்திங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே இருவர் நமக்கே இன்னொருவர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு போல இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னு ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் சென்னையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குழந்தை வேண்டுமா, குழந்தை வரம், குழந்தை தவழ்ந்து வரும் தெய்வம், எச்சில் வழிய நகரும் நாயகரன், நாங்கள் உடனே இப்போ இது பத்தே இப்படி சொல்லி ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஃபுட்டுலேருந்து லைஃப் ஸ்டைல்லேருந்து எல்லாம் மறந்து குழந்தை பிறக்கிறதே கஷ்டமாக இருக்குது சார். குழந்தை வரம் அப்படின்றது வேணும் அப்படின்ற பிரச்சனைக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள், என்ன மாதிரியான லக்னம், என்ன மாதிரியான தசா புத்தி, இல்லை என்ன விஷயம் காரணமாக இருக்குது சார்? இது ஆண்கள் மட்டும் சம்மந்தப்பட்டதா, பெண்களா, குடும்பமா, இல்லை கணவன் மனைவியா?
ஆண் குழந்தை இல்லாத குழந்தை இருக்குது, பெண் குழந்தை பிறந்து நிறைய இறந்த வரிசையாக பெண் பிள்ளைகளே பாதிக்கப்படக்கூடிய ஜாதகங்கள்லாம் இருக்குது.
ம்,
பெண் பிள்ளைகளே பாதிக்கப்படக்கூடிய jathagam.
புரியல சார். அப்படின்னா
அந்த வீட்டில் பொம்பளை பிள்ளை பிறந்து இறந்து போயிடும், இல்லை பொம்பளை பிள்ளை சரியாக வாழாது, பொம்பளை பிள்ளைக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க டைவர்ஸ் ஆகி வந்துருச்சுங்க, இப்படி இல்லை.
இப்போ குழந்தை பிறந்தா இறப்பு எண்ணிக்கைலாம் அவ்வளோவா இல்லை சார். ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, மெடிக்கல் வேர்ல்டு.
அது இன்னைக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவம்.
குழந்தை பிறக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது இப்போ.
குழந்தை பிறக்கிறதே பிரச்சனை ஆயிடுச்சுல்ல.
ம்
சூரியன் தான் வளர்ச்சி, சூரியன் இல்லாமல் எதுவுமே வளராது.
ம்.
அப்போ ஒருத்தர் குழந்தை பிறக்கணும்னா சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும்.
ஜாதகம்லாம் இப்போ 10 பொருத்தத்தில் 8 பொருத்தம் நல்லா இருக்குது, 7 பொருத்தம்லாம் பார்த்துட்டு தான் பண்ணுறாங்க. அதில் வந்து குழந்தை பாக்கியம், இந்த யோனி பொருத்தெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறாங்க, கரெக்டாக தான் இருக்குது. பட் ஆனால் குழந்தை பிறக்க மாட்டேங்குது.
ஐயா அது பார்க்கக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்குங்க ஐயா.
ஒரு நபருக்கு மாறும்.
அவங்க இல்லை அந்த ஜாதகருக்கு 3ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். 3ஆம் இடம் தான் வீரியஸ்தானம். சூரியங்கிறது உயிரணு, சூரியன் தான் உயிர் தத்துவம், உயிரணு.
ம் ம் ம்
சுக்கிரன் தான் செமனு. ரெண்டும் க்ளோஸாக இருந்துச்சுன்னா உயிரணு கவுண்ட்டு கம்மியாயிரும். ரெண்டும் க்ளோஸ் ஆச்சுன்னா கவுண்ட்டு கம்மியாயிரும். சுக்கிரன் போய் சூரியன்கிட்ட போய் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா கவுண்ட்டு கம்மியாயிரும். சூரியனை சனி பார்த்தாச்சுன்னா ஊனம், அந்த ஊனமான குழந்தை, அந்த கரு வளர்ச்சி. சனி சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன், சனி சுக்கிரன் சூரியன் காம்பினேஷன், உயிரணு நீந்தக்கூடிய ஆற்றல் குறைவாக இருக்கும். உயிரணு இப்போ சூரியன் தான் உயிருங்கய்யா. சூரியன் இல்லாமல் ஏதாவது உயிரணு வருமா?
வராது.
உயிர் வாழ முடியுமா?
உலகமே இல்லையே.
உயிர் வாழும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சூரியனுக்கு லீவ் விட்டுருவோமா? ஒரு 6 மாதத்துக்கு லீவ் விட்டுருவோம், நார்த் போலில் ஒண்டி விட்டுருவோம், எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்போ அது உயிரணு. சனி பார்த்தாச்சுன்னா அது ஊனம். சூரியன் உயிரணு, சனி அடர்த்தி என்ன? ஒரு உயிர், ஒரு மீனை பிடிச்சி நீங்கள் எண்ணெயில் விடுங்க, நீந்துமா? நாம் நீந்த முடியுமா? நாம் நீந்த முடியாது. அப்போ அந்த ரெக்கை இப்படி ஃப்ளை பண்ணிட்டு வரும் அந்த உயிர் தத்துவம், அந்த உயிர் அணு. சனி பார்த்துச்சுன்னா ஒரு பக்கம் மொன்னையாக இருக்கும், உயிரணு கம்மியாக இருக்கும், அது எப்படி போய் நீந்தும்?
எண்ணெயில் மீன் விட்ட மாதிரி.
அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உயிரணு அந்த ஃபோர்ஸாக போகுது இல்லையா, அந்த சினை முட்டையை தொலைக்கிறதுக்கு பாதி உயிரணு ரிட்டர்ன் ஆகி வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு யுத்தம் நடக்குதுன்னா 1000 பேர் சேர்ந்து ஒன்றா ஒன்றா தானே படம் பின்வாங்கிச்சுன்னா படம் தோத்துரும்ல.
பயந்து போய் கொஞ்சம் பேர் பின்னாடி வாங்கணும்.
அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த ஸ்கோப்பில் பாருங்கள், அந்த உயிரணு ஸ்பேம் பாருங்கள், எல்லாமே ட்ராவல் ஆகி போகாது.
புரியுது. தோத்துட்டு
சில உயிரணு ரிட்டர்ன் ஆகி வரும், 1 2 சண்டை போட்டே போகும்.
முடியாமல்
இது கரெக்டாக எது போய் அந்த சினை முட்டையை தொலைக்குதோ அப்பதான் உயிரணு. அங்கே முட்டை உற்பத்தி பாதிப்பாக இருந்துச்சுன்னா, சினை முட்டை உற்பத்தி பாதிப்பாச்சுன்னா ஸ்பேம் அவன் பெண்ணுக்கு
உயிரணு கரெக்டாக இருந்து முட்டை
இந்த உயிரணு ஊனமாக இருந்துச்சுன்னா, அதான் உணவு பழக்க வழக்கம். அந்த காலத்தில் புத்திர தோஷங்கிறது பெரிய அதிசயம். வீட்டுக்கு ஏழட்டு இருக்கும், வீட்டுக்கு ஏழட்டு இருக்கும்.
ஆமாம்.
என் கூட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆர்மியில் அவன் கேப்டனாக இருக்கிறான், என்னுடைய நண்பன் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க கூட பிறந்த 9 பேர்
10 பேர் அண்ணன் தம்பி, 7 பேர் இது இறந்துட்டான்னு வேற சொல்லுவாங்க, 3 தான் தங்கச்சி.
தங்கச்சி சொல்லுவாங்க. அத்தனை அப்பா அன்றைக்கி இருந்த உணவு பழக்க வழக்கம். இன்றைக்கி உணவு பழக்க வழக்கம் மாற்றிட்டீங்கல்ல. பொரிச்ச எண்ணெயே பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? உயிர் தத்துவம் செத்து போகுமா இல்லையா?
சார், அது நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ நம்ம 100ல் ஒருத்தர் 1000 ஒருத்தர்லாம் இல்லை, நம்ம கோடியில் 6 கோடியில் ஒருத்தர், நம்ம அப்பாவோட உயிரணு 6 கோடியில் எல்லாரோட நம்ம சேர்ந்து போய் நம்ம மட்டும்தான் ஜெயித்தோம். அம்மாவோட முட்டையை தொலைச்சி நம்ம உயிராக இன்றைக்கி மனுஷனாக இருக்கிறோம். மற்றவங்களாம் தோத்துட்டாங்க. 5,99,999 பேர் நம்ம கூட வந்த உயிரன்னு செத்துட்டான். ஆண்டவன் நம்ம ஜெயிக்க வச்சுருக்கிறான். அதுதான் நம்மளோட jathagam, அதுவே வெற்றி jathagam தான். இப்படி படைக்க வச்சுட்டு மற்றதெல்லாம் எதுக்கு சார் ஆண்டவன் நொட்டுன்னு வைக்கிற மாதிரி ஒரு கொட்டு கொட்டுறான், நம்மளை பிரச்சனையை கொடுக்குறான்.
அத்தனை பேரை கொண்டுட்டு தானே வந்திருக்கீங்க.
அத்தனை பேர் கொண்டுட்டு தானே வந்திருக்கீங்க.
அதே ஒரு பாவம், பூர்வ ஜென்ம பாவம் மாதிரி.
இல்லை, இது அதான் astrology. இதை தெரிஞ்சுக்க போகும் பொழுது தான் இதனுடைய சூட்சுமம், நம்ம எந்தெந்த ஜென்மங்களில் என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இதுதான் நம்மளுடைய கருத்து.
யார் யாருக்கு ஆண் குழந்தை பிறக்கும், யார் யாருக்கு பெண் குழந்தை பிறக்கும்?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதனுடைய காரகத்துவத்தை வச்சு தான்.
இல்லை, இப்போ சைனாலாம் ஜோதிடம் இருக்குது சார்.
சில பேரே பெண் ஜாதகமே இருக்குல்லையே.
இந்த டைமில் நம்ம இது அந்த மாதிரி நம்ம ஜோதிடத்தில் எதுவும் இல்லையா?
ஆமாம், உலகத்திலே தலை சிறந்து நம்ம பாரத ஜோதிடம் தான்.
ம்.
அது தமிழக ஜோதிடம் தான்.
என்ன ஜோதிடம் பேர் சார் அது?
கேரள ஜோதிடத்தில் நான் ஒத்துக்கவே மாட்டேன். கேரளத்தில் ஒன்லி பிரசனம் தான். நீங்கள் ஜாதகத்தை கொடுத்து பலன்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்கள் சொல்றது பஞ்சாங்கமா
இல்லை, நம்ம ஜோதிட முறை மெத்தடு, நம்மளுடைய ஜோதிட முறை, நம்மளுடைய பாரம்பரியம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய ஜோதிடம் தான் தலை சிறந்த ஜோதிடம் நான் சொல்லுவேன்.
பூர்வீக ஜோதிடம்? ம்.
கேரள ஜோதிடத்தை நான் ஒத்துக்கவே மாட்டேன். கேரளத்தோட பிரசனத்தை ஒத்துக்குவேன், தேவ பிரசனத்தை ஒத்துக்குவேன், அஷ்டமங்கல பிரசனத்தை ஒத்துக்குவேன். ஜாதகத்தை கொடுத்து பலன் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன ஸ்பெஷல் சார் நம்மளுக்கு
தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த சந்தில் எந்த ஜோதிடம் கொடுத்து பாருங்கள், என் தமிழ்நாட்டு ஜோதிடமே தலை சிறந்த ஜோதிடம் யாரும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன எந்த ஜோதிடம்லாம் குறை சொல்லிட்டு போட்டோம். கேரள ஜோதிடர்களை ஒத்துக்கவே மாட்டேன். அவங்க பிரசனத்தில் கட்டிக்காரங்க. ஜாதக கட்டத்தை கொடுத்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
தமிழ் ஜாதகத்தோட ஸ்பெஷல் என்ன சார்? எதனால் சிறந்தது?
ஸ்பெஷல்னா எல்லாமே சொல்ல முடியும். இதில் எது வேணாலும் சொல்லலாம்.
இதை ஒன்று. ம். எங்கள் சரவண பவ நேயர்கள்.
இல்லை, உதாரணமாக சொல்கிறேன், டொயோட்டா கார் ஆக்சிடென்ட் ஆச்சா நான் கேட்குறேன்.
ம்.
டொயோட்டா கார் ஆக்சிடென்ட் ஆச்சா நான் கேட்குறோம். இதே தமிழ் ஜோதிடர் தானே நான். எம்ஜி கார் வாங்கி விபத்தை சந்திச்சதான்னு கேட்குறேன். இதே தமிழ் ஜோதிடர் தானே. நான் கேரள ஜோதிட முறையை ஒத்துக்கவே மாட்டேன். நான் அவங்களுடைய ஜோதிட முறையை சொல்ல வரல, அவங்களுடைய பிரசனத்தை 100% சொல்லுவேன்.
பிரசனம் புரியுது புரியுது, பாராட்டியே சொல்கிறீங்க.
பிரசனத்தில் எக்ஸ்பர்ட் அவங்க, சோழி பிரசனத்தில் எக்ஸ்பர்ட்டு, எது வேணாலும் எக்ஸ்பர்ட். அவங்க பிறந்த கால ஜாதகத்தை அவர்கள் பார்ப்பது அவங்களுக்கு தெரியாது. போனோடனே சோழி அப்படியே போட்டு உருட்டி எடுத்து சொல்லுவாங்க. கடந்த காலத்தில் நான் யாருன்னு சொல்ல சொல்லுங்க அவங்கள.
ம். அதனால் என்ன யூஸ் சார்?
இது தெரிஞ்சால் தான் நம்மளுடைய கர்மா தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இது எந்த ஜென்மத்தில் பண்ணது, யார்கிட்ட தகராறு பண்ணிட்டு வந்தது, இது என்ன ஜென்மத்தில் இந்த ஜாதகத்துக்கு ஏன் இப்படி மரணம் ஏற்படும், முன் ஜென்மம் தெரியாமல் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ம்.
ஸோ உங்களுக்கு பாரம்பரியமே தெரியாமல் நான் எப்படி உங்களை நான் எந்த ஐடென்டிஃபை பண்ணுறது நான்?
ம்.
அதுதான் நம்மளுடைய முன் ஜென்மங்கிறது. இப்போ ஒரு சென்னையிலேருந்து என்கிட்ட நிறையா பார்த்துருக்காங்க. நான் வாங்கினோடனே இது தெலுங்கு பேசுகிற ஜாதகமாக நான் வாங்கி கேட்டுருவேன், பட்டுன்னு கேட்டுருவேன்.
ஓ, மொழி கூட தெரியும் அதில்.
ஆமாம், சில ஜாதகங்களுக்கு டவுட் வரும். எனக்கு செவ்வாய் பலமாக இருக்குது, இங்கே சூரியதாக இருக்குது, நான் டக்குன்னு இவங்க இந்த கம்யூனிட்டியாக நான் கேட்டுருவேன். அப்பயும் கூட கேட்பேன், சார் இதுவா இதுவான்னு கேட்பேன்,
இல்லை சார், அப்பா ஒரு மொழி, அம்மா ஒரு மொழி.
சொல்லிடுவான்.
ம். அப்படியா?
என்கிட்ட பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தெரியாது. சார் நீங்கள் தெலுங்கு பேசுகிறவங்க டக்குன்னு சொல்லுவேன், தெலுங்கு அப்படின்னு சொல்லிடுவேன்.
பார்க்க பார்க்க தான் தெரியுன்றீங்க.
அந்த அந்த லொக்கேஷன் இது வந்து இது எப்படி சொல்கிறதுனா அந்த கிரகத்தினுடைய அமைவை வச்சு நான் சொல்கிறது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, சூரியன் ராகு தெலுங்கு, டக்குன்னு எடுத்துருவேன்.
அப்போ புதன் கேது சம்மந்தப்பட்ட என்ன மொழி பேசுவாங்க, செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்ட என்ன மொழி பேசுவாங்க, சந்திரன் ராகு சம்மந்தப்பட்ட என்ன மொழி பேசுவாங்க. இது என்னுடைய குருமார் கொடுத்த கிஃப்ட் எனக்கு. கேரளத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இருக்காங்க. அவர் எல்லாமே தாந்திரிகள். எனக்கு தெரிஞ்ச ஒரு 300 பேர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் இருக்காங்க. 300 பேர் ரொம்ப க்ளோஸ். சபரிமலையில் இருக்கக்கூடிய சில அன்பர்கள்லாம் இருக்காங்க, தந்திரிகள் நிறைய பேர். அங்கே இருக்கக்கூடிய நம்பூதிரிகள், சில அந்த வட்டாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நெருக்கம். என்னுடைய வீடியோ பார்த்து இது எப்படி செல்ஃபோன் நம்பர் வச்சு நீ சொல்லுது, இது எப்படி நீ ஆதார் கார்டை வச்சு சொல்லுது, எப்படி பேரை வச்சு சொல்லுது, நாங்கள் பிரச்சனை தான் சொல்லுவோம், எப்படி ஜாதகத்தை வச்சு சொல்லுது, இது பேர் நாடி, பிருகுநந்தி நாடி அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அவங்களுக்கு தெரியல.
பிறந்த கால சூரியன் மேலே ராகு வரும்போது அது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. உங்கள் ஜாதகத்தை கொடுங்கன்னு வாங்கிட்டு கேட்டோன்னே, நேற்று அக்கௌண்ட் சவுத் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட்டு சேஞ்ச் பண்ணது, அதை எப்படி சொல்லிட்டா நீ? இதுதான் ஜோதிடம். இதுதான் என்னுடைய குருமார்கள், நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம். நம்ம தமிழ் பாரம்பரியம். உங்கள் ஜாதகத்தை வச்சு டிரான்சிட் வச்சு சொல்லலாம், உங்கள் ஜாதகத்தை வச்சு அவருக்கு சொல்லலாம், அவர் ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு சொல்லலாம். இது என் குருநாதர் கொடுத்த கிஃப்ட்டு.
ஜோதிடம் அப்படின்னு எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும். தமிழ் ஜோதிடம்னா அந்த ஆக்ரோஷம் கலந்த சந்தோஷம், அந்த உணர்வு.
இதா நம்ம மதுரையில் பிறந்த ஜோடர்களுக்குன்னு மிகப்பெரிய ஞானம் இருக்குது. மதுரையில் பிறந்த ஜோடர்களுக்கு மிகப்பெரிய ஞானம் இருக்குது. நீங்கள் மதுரை ஜோடர்லாம் அடிச்சுக்கவே முடியாது. பழங்கணத்தம் பாக்கியம் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். நான் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அவர்கிட்ட ஜோதிடம் கேட்டிருக்கேன். எங்கள் அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது.
என்ன சார் ஷாக்கா இருக்கு.
ஆமாம், என்னைய சொல்லியிருக்கிறார் அவர் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது.
வயிற்றுக்குள்ள இருக்கும்போது வளகாப்போட சவுண்டு தான் கேட்கும், அம்மாவோட வளகாப்பு.
இல்லை, உதாரணமாக சொல்கிறேன். அதாவது இவர் கதை கேட்டார் இல்லையா, அது அபிமன்யு சக்கர வியூகம் கேட்டார் இல்லையா, அது மாதிரி நான் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இவரிடம் கேட்டிருக்கேன்.
ம் புரியுது.
நீ வயிற்றுல பிள்ளைய சமக்கல எமனை சமக்கிறேன்னு இருக்காரு.
ஐயோயோ,
இப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உயிர் தொல்லை துடிக்க உங்கள் வீட்டில் போக போகுதுன்னு இருக்காரு.
அப்படி என்ன நடந்தது
எங்கள் சொந்த அத்தை பொண்ணு, எங்கள் வீட்டில் வந்து இருந்த பொண்ணு, எங்கள் அத்தையோட தகராறு பண்ணிட்டு ரயில்வே ட்ராக்ல வந்து செத்து போச்சு. எங்கள் வீட்லேயே நடந்துக்குது, பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு.
நீங்கள் பிறக்கும் போது?
நான் வயிற்றுல இருக்கும்போதே அந்த ஜோடம் கேட்டு வந்து 2வது மாதம்
ஆனால் அந்த அவர் சொன்னது கரெக்டாக இருந்தாலும் நீங்கள் பெரிய லெவலில் தானே இருக்கீங்க.
அப்படியே நடந்திருக்கு.
இப்போ அது இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ஜோதிடம் சொல்கிறேன்.
இல்லைங்கய்யா, அன்னைக்கு அவங்க இருந்த கண்ணோட்டம்னு சொல்ல வர்றேன். அன்னைக்கு நடக்க போகிறது, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நடக்க போகிறத பட்டு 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 தசாபுத்தியை வச்சு சொல்லியிருக்காரு.
கரெக்டாக மேம்.
எங்கள் அப்பாவுடைய ஜாதகத்தை வச்சு, நீ இராணுவத்தில் பெரிய அதிகாரி அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
எவ்வளோ நாளில் நீங்கள் பிறந்த அவங்க இறந்தாங்க சார்?
நான் வயிற்றுல இருக்கும்போது அவர்கிட்ட jathagam கேட்டு வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே, நான் 5 மாதம் குழந்தைய வயிற்றுல இருக்கும்போது jathagam பார்க்க போகிறாங்க, பிறக்கிற ஆண் வாரிசு வேணும்னு எங்கள் அப்பா போயிருக்கிறாரு. மதுரையில் பழங்கணத்தில் பாக்கியம் இல்லைன்னு மதுரையில் பழங்கணத்தை ஏரியாவில் எல்லாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு ஜோடர் இருந்தார். இப்போ இல்லை, அந்த ஐயா இல்லை. அவரை நான் 20 வயசுலேயே சந்திக்கிறேன். எனக்கு 20 வயசில் எங்கள் அப்பாவோட நண்பர் ஒருத்தர் பிடிஓ இருந்தார். அவரும் நானும் பிடிஓ இருந்தவர். அவர் எங்கள் அப்பா, அவர் பிடிஓ பெரிய மிகப்பெரிய ஜோதிட நாலேஜ் உள்ளவர் அவர். அப்போ அந்த ஜோதிட அரசு இந்த மாதிரி நிறைய மேகசின்ஸ் வரும். அப்போ அவர் என்னை எங்கள் jathagam பார்க்க, ஏன்னா நான் அப்போ சரியாக படிக்கலை, நிறைய சேட்டை பண்ணிட்டு இருக்கேன்னு இல்லை, அப்போ எனக்கு ஆர்வம் இல்லை.
ஜோதிடத்தில்
அப்போ jathagam பார்க்கணுன்னு போகிறோம்.
ஆர்வம் இல்லையா?
இவர் தான்டா பாக்கியம், இவர் தான் பழங்கணத்தை பாக்கியம் இல்லைடா, நீ பிறக்க முடியும் ஆம்பளை பையன் பிறக்குன்னு சொன்னவர் இவர் தான்டா, உங்கள் அத்தை புள்ள விபத்தில் இருந்து போகுதுன்னு சொன்னது இவர் தான்டா, முடியும் எவன் சொன்னவர்.
யமன்னு சொன்னவர்ரா?
நெருப்பு மாதிரி அவர். ஏன் PS ஐயருடைய இன்னும் மாநாடுகள்லாம் மதுரையில் நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஜோடர்கள்லையே நீங்கள் மதுரை ஜோசியத்தை பேசி தப்பிச்சிட முடியாது. டைல்ஸ் தரையில் நல்லெண்ணெய் ஊற்றி நடக்க சொல்லக்கூடிய ஆளுங்க. டைல்ஸ் தரையில் நல்லெண்ணெய் ஊற்றி நடந்து வா, உனக்கு நான் ஜோசியம் சொல்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு ஆளுங்க.
ஆனால் உங்களுக்கு தான் பல்வேறு தரப்பில் குருமார்கள்லாம் இருந்து அதனுடைய எண்ணிக்கையே அதிகம்.
எனக்கு என்னுடைய மூக்கையத்தவர் ஐயெல்லாம் மிகப்பெரிய நாலேஜ், மிகப்பெரிய நாலேஜ். வாங்கணுன்னு காட்டில் களை எடுக்கும்போது அந்த பையன் பிறந்தானு கேட்பார் பட்டுன்னு. மாட்டு வண்டியில் பிறந்தவனப்பா அவன் அப்படின்னு.
இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறீங்க சார்? நீங்கள் கற்றுக்கின விஷயத்த மக்களுக்கு ஆன்லைனில் சொல்லும் போதோ இல்லை டைரெக்டாக வந்து சொல்லும் போதோ ஜோதிடம்
அந்த வியூக்குள்ளே போயிடணும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்களா, இப்போ நான் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு jathagam, ஒரு வாரம் கூட 4 நாள் இருக்கும். அவங்க வெள்ளூரில் வந்து அவங்க வந்து ரைஸ் மில் வச்சுருக்காங்க. க்ரீன் சர்க்கிளில் உங்களுக்கு லேண்ட் இருக்கா? வெள்ளூரில் க்ரீன் சர்க்கிளில் உங்களுக்கு கமர்ஷியல் பில்டிங் இருக்கான்னு கேட்குறேன்.
கிரீன் ஜோன் சொல்கிறீங்க.
க்ரீன் சர்க்கிள்னு ஒரு இடம் இருக்குது வெள்ளூரில், அங்கே கமர்ஷியல் பில்டிங் இருக்கான்னு கேட்குறேன்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த வெள்ளூருக்குள்ளே நான் போகணும், போனால் மட்டும் தான் நான் சொல்ல முடியும்.
எப்படி போனீங்க அது?
ஏற்கனவே வெள்ளூரை சுற்றி பார்த்துருக்கணும்.
இல்லை கிரீன் சர்க்கிள்னு சொன்னது.
புதன் தான் க்ரீன், 4 புதன் வந்து க்ரீனு.
ஓ, அதுதான் சொல்ல
அவன் 3 4 குடி அதிபதி படுத்து 3ல் இருக்கார். 3ஆம் இடம் சர்க்கிள் சுழற்சி.
உருண்டை சுழற்சி.
ஸோ இது அந்த அந்த இடங்களை தெரிஞ்சால் மட்டும் தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா ஐயா? ஸோ இதான் parikaram. அதை வச்சு தான் parikaram கொடுக்குறது.
parikaram parikaram parikaram. அது நிச்சயம் வந்து ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் 100% எல்லா விஷயத்துக்கும் parikaram இல்லை அப்படின்னு நீங்கள் முன்னாடி எபிசோடில் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக ஒரு உண்மையான விஷயத்தை, உண்மையான தத்துவத்தை, உண்மையான பரிகாரத்தை உண்மையை சொல்கிறதால தான் எங்கள் உண்மையான omsaravanabhava நேயர்கள் என்றைக்குமே உங்களோட ஜாதக அந்த அறிவுக்காக நிச்சயம் காத்து கிடப்போம். Thank you, நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.